ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC new syllabus wise டாப்பிக்கில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பறவைகள் மற்றும் விலங்குகள் எழுப்பும் ஒலிகளின் மரபு பெயர்கள் தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆந்தை அலறும், ஆந்தை அலறும். காக்கை கரையும், காக்கை கரையும். குயில் கூவும், குயில் கூவும். கோட்டான் குழறும், கோட்டான் குழறும். கோழி கொக்கரிக்கும், கோழி கொக்கரிக்கும். வாத்து கத்தும், வாத்து கத்தும். மயில் அகவும், மயில் அகவும். சேவல் கூவும், சேவல் கூவும். வானம்பாடி பாடும், வானம்பாடி பாடும். வண்டு முரலும், வண்டு முரலும். கிளி பேசும், கிளி பேசும். தேனீ ரீங்காரமிடும், தேனீ ரீங்காரமிடும். குருவி கீச்சிடும், குருவி கீச்சிடும். புறா குணுகும், புறா குணுகும். நெக்ஸ்ட்டு வாங்க விலங்குகளுடைய மரபு பெயர்கள் பார்ப்போம். தவளை கத்தும், தவளை கத்தும். கழுதை கத்தும், கழுதை கத்தும். குதிரை கனைக்கும், குதிரை கனைக்கும். சிங்கம் முழங்கும் கர்ஜிக்கும், சிங்கம் முழங்கும் கர்ஜிக்கும். நரி ஊளையிடும், நரி ஊளையிடும். நாய் குரைக்கும், நாய் குரைக்கும். குரங்கு அலப்பும், குரங்கு அலப்பும். பசு கத்தும், பசு கத்தும். பன்றி உறுமும், பன்றி உறுமும். யானை பிளிறும், யானை பிளிறும். எலி கீச்சிடும், எலி கீச்சிடும். பல்லி சொல்லும், பல்லி சொல்லும். பாம்பு சீறும், பாம்பு சீறும். எருது எக்காளமிடும், எருது எக்காளமிடும். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பறவைகள் மற்றும் விலங்குகள் எழுப்பும் ஒலிகளின் மரபு பெயர்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.